பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி போக முடியவில்லை, திருப்பதிக்கு சென்று உண்டியல் காணிக்கை செலுத்த வேண்டும், முடி காணிக்கை செலுத்த வேண்டும், வேறு பல பிரார்த்தனைகள் செலுத்த வேண்டியிருக்கிறது. மேலும் கோவில் மிக தொலைவில் இருக்கிறது, போக முடியவில்லை, காலம் போய்க் கொண்டே இருக்கிறது என்ற மிகப்பெரிய மனவருத்தத்தில் இருக்கிறீர்களா? போக முடியாமல் தவிக்கிறீர்களா? உங்களுக்காக தமிழ்நாட்டில் உள்ள ஒரு அற்புத ஸ்தலத்தை பற்றிய வீடியோதான் இது. திருப்பதி சென்றால் என்ன பலன் கிடைக்குமோ அதைவிட இரண்டு மடங்கு அதிகமாக பலன் கிடைக்கும் ஒரு திருத்தலத்தைப் பற்றிதான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். இது எப்படி நிஜமா என உங்கள் அனைத்து சந்தேகங்களுக்கும் இந்த வீடியோ முடிவில் தெளிவான பதில் கிடைத்து இருக்கும். திருப்பதி சென்று தரிசித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது நம் தமிழ்நாட்டில் உள்ள இந்த பெருமாளை தரிசித்தால் போதும், அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு திருப்பதி போக முடியாத சூழ்நிலை இருக்கும். உங்கள் ராசி அடிப்படையில் அங்கு போக வேண்டாம் என சொல்லியிருப்பார்கள். நீங்கள் அனைவருமே இதை பயன்படுத்தி பெருமாளின் அருளை பெற்று வாழ்வில் உயரலாம். அது மட்டும் இல்லை, இங்கு வந்து தரிசிக்கும் போது இரட்டை பலன் கிடைக்கும். முடி காணிக்கை மற்றும் உண்டியல் போட வேண்டும் என்றாலும் அனைத்தையும் இந்த பெருமாளுக்கு செய்தால் திருப்பதி பெருமாளுக்கே நேரடியாக சென்று சேரும். இந்த கோவிலின் தல வரலாறும் அதை தெளிவாக சொல்லுகிறது. எவ்வித சந்தேகமும் தேவை இல்லை. திருப்பதி செல்ல முடியாமல் தமிழ்நாட்டில் உள்ள நிறைய மக்கள் இங்கு தினம் வந்து செல்லுகிறார்கள். சாதாரண மக்கள் முதல் நடிகர்கள், அரசியல்வாதிகள், மிக பெரிய ஆட்கள் இங்கு வந்து செல்லுகிறார்கள். உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் ஒரு விஷயம் சொல்லுகிறேன். நீங்கள் பலமுறை திருப்பதி சென்று வந்து இருப்பீர்கள். நீங்கள் திருப்பதி சென்று வந்த பின் எத்தனை நல்ல பல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் வந்து இருக்கும். அதை நீங்கள் கவனித்து இருப்பீர்கள். இந்த ஒரு முறை நீங்கள் இந்த பெருமாள் கோவிலுக்கு சென்று வந்து பாருங்கள். அதைவிட இரு மடங்கு முன்னேற்றம் உங்கள் வாழ்வில் வந்து இருக்கும். இது நூறு சதவீதம் உண்மை. உங்களை திருப்பதி போக வேண்டாம் என சொல்லவில்லை. அங்க வருடத்துக்கு ஒரு முறை அல்லது இருமுறை மட்டும் செல்ல முடியும். அது வேறு மாநிலம், முன்னரே தரிசன டிக்கெட் புக் செய்ய வேண்டும். பேருந்து அல்லது ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டும். இதை எல்லாம் குறைந்தது இரண்டு மாதம் முன்னரே செய்ய வேண்டும். ஆனால் இந்த பெருமாள் அப்படி இல்லை. நாம் நினைத்து உடன் சென்று தரிசித்து வர முடியும். பலனும் இரு மடங்கும் அதிகமாக கிடைக்கும். அதுவும் சனிக்கிழமையில் தரிசிக்கும் போது இன்னும் கூடுதல் விசேஷம். இங்கு வந்து சென்ற பின் வாழ்வில் துன்பம், மனதில் இனம் புரியாத கவலைகள் நீங்கும் மற்றும் உங்கள் செல்வ நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த கோவிலில் சுவாமியே பிரதானம் என்பதால் தாயார் சன்னதி கிடையாது.
மற்ற கோவில் போல இல்லாமல் மாதம் ஒருமுறை திருவோணம் தினத்தன்று சுவாமி கருட சேவை சாதிக்கிறார். இன்னும் பெருமைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். முதலில் கோவில் எங்கு இருக்கிறது என்பதை பார்த்துவிடுவோம். அதற்கு முன்னர் இந்த கோவில் தோன்றிய வரலாறை பார்ப்போம். குணசீலர் என்ற பக்தர் ஒருமுறை திருப்பதி பெருமாளை சென்று தரிசித்து வந்த பின் காவேரி கரை ஓரம் இருந்த தனது ஆசிரமத்தில் திருப்பதி பெருமாள் எழுந்து அருள வேண்டும் என தவம் இருக்கிறார். தவத்தின் பலனாக பெருமாள் இங்கு எழுந்து அருளினார். பக்தரை போற்றும் விதமாக இந்த பகுதி குணசீலம் என பெயர் பெற்றது. இந்த கோவில் தமிழ்நாட்டில் உள்ள திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த குணசீலம் பெருமாள் கோவில் எனும் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாசலபதி திருக்கோவில். இந்த கோவிலில் தினமும் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பெருமாளை தரிசிக்கலாம். மேலும் இந்த கோவிலில் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கிறது. நீங்கள் மனநல மருத்துவரை சில பிரச்சனைகளுக்கு சந்தித்து வருகிறீர்கள் எனில் இந்த பெருமாள் கோவிலுக்கு ஒரு முறை வந்து தேங்காய், பூ, பழம் கொடுத்து ஒரு அர்ச்சனை செய்து தீர்த்த பிரசாதம் பெற்று செல்லுங்கள். நிச்சயம் நல்ல முன்னேற்றம் தெரியும். மனநலம் பாதித்தவர் வர முடியவில்லை எனில் அவர் சார்பாக அவர் குடும்பத்தில் உள்ள ஒருவர் வந்து அர்ச்சனை செய்து மதியம் மற்றும் இரவு இங்கு தரும் தீர்த்த பிரசாதம் வாங்கி சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்ல மாறுதல் தென்படும். மிக அதிகமான மன அழுத்தம், வியாதி இருந்தால் இங்கு உள்ள மறுவாழ்வு மையத்தில் தங்கியிருந்து தினமும் மதியமும் இரவும் இங்கு தரும் தீர்த்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வர நல்ல முன்னேற்றம் தெரியும். மேலும் மறுவாழ்வு மையத்தில் தங்கி இருப்பவர்களை சுவாமி சன்னதி முன்னால் அமர வைத்து பூஜை செய்து அபிஷேக தீர்த்ததை முகத்தில் தெளிப்பார்கள். இந்த பெருமாள் கோவில் மனநலம் மட்டும் இன்றி செல்வ செழிப்பிற்கும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் பார்வை கோளாறு, உடல் குறைபாடு உள்ளவர்கள் தரிசிக்கும் போது அவர்கள் பிணி நீங்குகிறது என்பது வரலாறு. குணசீலம் பெருமாளை தரிசித்து வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் பெற்றிட இறைவனை வேண்டுகிறோம். ஏற்கனவே குணசீலம் சென்று வந்தவர்கள் உங்கள் அனுபவத்தை இங்கு கமெண்ட்ஸில் பதிவிடவும். மேலும் இந்த கோவிலை பற்றி தெரியாத உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யவும். நன்றி.